வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. தியானமே யோகம், யோகமே ஞானம்.
இன்றைய சிந்தனை விலங்கின பதிவு. இதைத்தான் மரபு வழிப்பதிவு என்று maharishi அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். மருத்துவத்திலே இதை ஹெரிடட்டரி என்று நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஹெரிடட்டரி கேரக்டர் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். நாம் பெரும்பாலும் ஹெரிடிட்டரி டிசீஸ் என்று அதிகமாக கேள்விப்பட்டிருப்போம். சரி, இப்போ அந்த விலங்கின பதிவுகள் ஐந்தறிவு வரை இருந்தது. இப்போ அந்த பதிவுகள் ஹெரிடிட்டரி பதிவுகளாக இங்கு வந்து விட்டது என்று சொல்லுகிறார். அது கர்மவினை பதிவுகளா என்று நாம் பார்க்கும் பொழுது இதை நாம் முன்னமே ஒரு முறை சிந்தித்திருக்கிறோம். இது செயல் பதிவாக நம்மிடம் வந்துவிட்டது. ஏன் என்று சொன்னால் maharishi அவர்கள் இந்த சிந்தனையிலே தெளிவாக குறிப்பிடுகிறார்கள். என்ன குறிப்பிடுகிறார்கள்? அவைகள் இந்த மூன்று செயலையும் செய்வதில் குற்றமில்லை அப்படின்றார். ஏன்? அவைகளுடைய நிலை அவ்வளவுதான். அவற்றிற்கு பொருள் உற்பத்தி செய்து வாழ தெரியாது. சரி, அதனால அவை அப்படி வாழ்ந்தது. சரி, அதை செய்ததற்கான நோக்கம் என்பது என்ன என்று பார்த்தால் அதுவும் தேவை, சர்வைவல் அப்படிங்கிற அடிப்படைக்கு மட்டும்தான் இந்த மூன்று செயல்களையும் பெரும்பாலும் செய்தது. அப்ப அவைகளுக்கு அது குற்றமில்லை என்று சொல்லும் பொழுது அவைகளுக்கு அங்கு அது கர்ம வினையாக இல்லை, பதிவு இருக்கிறது. நாம் இதை புரிந்து கொள்வதற்காகத்தான் நமது தமிழ் ஆனந்த யோகம் எப்படி நாம் அதை பிரிக்கிறோம், செயல்பதிவு வினைப்பதிவு என்று இரண்டாக பிரிக்கிறோம். செயல்பதிவு வினைப்பதிவு. செயல்பதிவு என்பது வெறும் செயல்பதிவு மட்டுமே, அது எண்ணங்களாக மலரும். வினைப்பதிவு என்பது செயல்பதிவாகவும் இருக்கும், வினையாகவும் இருக்கும். அப்படி வரும் பொழுது அது எண்ணமாகவும் மலரும், விளைவாகவும் வரும். இதைத்தான் பாவப்பதிவு என்று சொல்கிறோம்.
சரி, புண்ணிய பதிவு என்பது அது வெறும் செயல் பதிவு தான். அதுக்கு விளைவு என்பது வருவதில்லை. விளைவு அந்த செயல் செய்யும் பொழுதே அதில் விளைவு வந்துவிட்டதனால் அது செயல் பதிவாகவே பயன் நமக்கு பதிந்து விடுகிறது. இது நாம் இதை புரிந்து கொள்வதற்காக அருட்தந்தை vethathiri maharishi அவர்களின் இந்த கர்மவினை தத்துவத்தை ஆழ்ந்து சிந்தித்து அதை எப்படி புரிந்து கொள்வது என்பதற்காக நாம் இதை பிரித்து நாம் கூறி வருகிறோம். ஏனென்று சொன்னால் மகரிஷியினுடைய தத்துவங்கள், நான் சொல்வேன், maharishi கொடுத்திருக்கக்கூடிய தத்துவங்கள் எல்லாமே ஒரு ஃபார்முலாக்கள் மாதிரி, ஒரு சூத்திரங்கள் மாதிரி. அப்ப அதை எடுத்து நாம் வாழ்வில் ஒவ்வொன்றிலும் விரித்து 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 பார்க்க வேண்டும். சிந்தித்து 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 உணர்ந்து கொள்ள வேண்டும். அதுதான் இருக்கிறது. maharishi அவர்களே எல்லாவற்றையும் உணர்த்திவிட முடியாது. ஒவ்வொரு பகுதியில் வாழக்கூடிய ஒவ்வொரு மனிதர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நிலைகளும் அதை பொருத்தி பார்க்கும் பொழுது அங்கங்கு அங்கங்கு அது விளக்கத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும் என்று சொல்லுவோம். சரி, இப்போ அந்த அடிப்படையிலே இது அந்த செயல்பதிவாக மனிதனுக்கு வந்துவிட்டது. இதில் மூன்று சொல்லுகிறார்கள். துன்பம் கொடுத்தல் ஒன்று, பிற உயிரை துன்புறுத்துதல் அல்லது கொலை செய்தல். துன்புறுத்துதல் தான் அது சந்தர்ப்பவசமால் கொலையாக மாறிவிடுகிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் இரண்டாவது பிற உயிர் உடலை பறித்து உண்ணுதல், அது உணவுக்காக உயிர் கொள்ளுதல். அந்த துன்புறுத்துதலில் அந்த உயிர் கொலை என்பது அது துன்புறுத்தும் போது அதனுடைய அந்த உணர்ச்சி வய வேகத்தின் காரணமாக எதேச்சையாக அது கொலையாக மாறிவிடுகிறது. இன்டென்ஷன் அப்படி இருக்காது. சரி, மூன்றாவது வாழும் சுதந்திரத்தை பறித்தல். உயிர்களின் வாழும் சுதந்திரத்தை பறித்தல். தன்முனைப்புலான அதிகாரத்தினாலோ தன் இன்பத்தினாலோ, அதிகாரத்தினாலோ இன்பத்திற்காகவோ பறித்தல் என்று. இப்ப இந்த இடத்துல பாருங்க, அந்த ரெண்டு வார்த்தை பாருங்க, அதிகாரத்தினாலோ, அப்ப அந்த இடத்துல தன்முனைப்பாகிறது. இன்பத்துக்காகவோ பறித்தல், இன்பத்துக்காகவோ பறித்தல் என்று அந்த இடத்துல ஒரு வார்த்தை இருக்கிறதே, அதை நாம் சற்று புரிந்து கொள்ள வேண்டும். இன்பத்துக்காக இன்பத்துக்காக என்றால் என்ன? இன்பம் என்பது எங்கு எப்போ உணர முடியும்? ஒரு உயிரினம் இன்பம் என்பதை எப்பொழுது உணர முடியும்? இப்பொழுது சமீபமாக நாம் பேசி வருகிறோம், இயற்கை துன்பம், இயற்கை துன்பம் என்று சொல்லி வருகிறோம் அல்லவா? இயற்கை துன்பம் நீங்கிய இடம் இன்பம். அப்ப இன்பத்திற்காக என்று சொல்லும்போது இந்த இடத்தை எப்படி புரிஞ்சுக்கணும்? அந்த இயற்கை துன்பத்தை போக்குவதற்காக பிறர் சுதந்திரம் பறித்தல், இப்படி புரிஞ்சுக்கணும். இந்த இடத்துல இன்பத்துக்காகன்னு சொன்னோடனே மனுஷன் எப்படி எந்த இன்பத்துக்காக இவன் சுதந்திரம் பறிக்கிறான், அதையே அப்படியே விலங்கினத்துக்கும் பொருத்தி பாத்திரக்கூடாது. அப்படியெல்லாம் அந்த விலங்கினங்கள் செய்வது இல்லை. மனிதன் இந்த அடிப்படையான இன்பத்துக்காகவா இந்த மூன்று செயல்களையும் செய்கிறான்? இல்லை. தேவை நிறைவு பெற்ற பின் செய்கிறான், தன்னுடைய இன்பத்துக்காக இல்லை. இதை சேர்த்து வைத்து தன்னுடைய பேரனுடைய இன்பத்துக்காக இவன் செய்கிறான். அங்கு விலங்கினத்தில் அப்படியெல்லாம் இல்லை. எதுவும் சந்ததிக்கு சொத்து சேர்த்து வைக்கக்கூடிய, உணவு தேடி வைக்கக்கூடிய அப்படியெல்லாம் இல்லை. விலங்கினங்கள் அந்த குட்டி போட்டாலும் குஞ்சு பொரித்தாலும் அவை ஓரிரு நாட்களில் தன்னுடைய உணவை அதுவே தேடிக்கொள்ளக்கூடிய நிலை வரும் வரை இது அதற்கு உணவு கொடுக்கும். அதன் பிறகு நீ யாரோ நான் யாரோ என்று விலகிவிடும். அங்கு உறவுகளே இல்லை. அதாவது தனது குழந்தை என்ற பற்று இல்லை, எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லை, எதுவுமே சேர்த்து வைப்பதில்லை. எறும்புகள் கூட சேர்த்து வைக்கிறது என்று சொல்லுகிறார்கள். எறும்புகள் சேர்த்து வைப்பது மழை காலத்தில் உணவு இல்லை என்பதற்காக சேர்த்து வைக்கிறது. சேர்த்து வைத்த எறும்புகள் அதை சாப்பிடுவதே இல்லையாம். எறும்புனுடைய வாழ்க்கை காலம் 28 நாட்கள் என்று சொல்லுகிறார்கள். இது சேர்த்து வைத்தது எதுக்காக? தன்னுடைய பேரனுக்காகவா? இல்லை. அந்த காலத்தில் இருக்கக்கூடிய எறும்புகள் அது யாரோ. அப்ப பொதுவாக அது அந்த இயற்கை சூழ்நிலைக்காக சேர்த்து வைக்கிறது. இங்கு மனிதன் அப்படி இல்லை. ஆக இந்த மூன்று செயல்கள் இது ரொம்ப சிந்தித்து உணர வேண்டியதாக இருக்கிறது. அந்த இடத்தில் இன்பத்துக்காகவோ என்று சொல்லும் பொழுது இயற்கை தேவையை பூர்த்தி செய்வதற்காக என்று அந்த இடத்தை புரிந்து கொண்டு பாருங்கள். அப்பொழுது விலங்கினம் செய்தது சரியாக தெரியும். அதையே நாம் செய்தது சரியா என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இப்போ இந்த மூன்று குணங்களும் மனிதனிடம் இருக்கிறது என்று maharishi சொல்கிறார்.
இப்போ இந்த சிந்தனை முழுவதும் என்ன சொல்லுகிறது? மனிதனை இது மூணையும் வைத்துக் கொண்டுதான் மனிதன் வாழ்கிறான், இதனால் தான் துன்பம் ஏற்படுகிறது என்று சொல்லுகிறார். அப்ப மனித வாழ்க்கையில் இந்த சமுதாயத்தில் துன்பம் இருப்பதற்கெல்லாம் காரணம் இந்த மூன்றினுடைய அந்த பதிவுகளை மனிதன் செயல்படுத்துவதால் தான் என்று சொல்லுகிறார். இங்கு அப்ப maharishi அவர்கள் குறை கோருகிறார், நெகட்டிவா பேசுகிறார் அப்படின்னு சொல்ல முடியுமா? இதுதான் வாழ்க்கை, இதுதான் நிதர்சனம், இதுதான் உண்மை. இந்த எதிர்மறைகள் நம்மிடம் இருப்பதுதான் நமக்கு துன்பம். நம்ம வாழ்க்கையிலேயே ஒரே ஒரு தேவைதாங்க இருக்கு. என்ன? மனிதனுக்கு துன்பம் நீங்க வேண்டும், இந்த ஒன்று தானே. அந்த துன்பம் நீங்க வேண்டும் என்றால் அப்ப துன்பம் நீங்குவதற்கான காரணத்தை கண்டுபிடிக்க வேண்டும் அல்லவா? இதை பார்த்தால் இப்படிதான் இருக்கும். ஒவ்வொரு மனிதனும் இன்பம் பெருக வேண்டும் என்று ஒன்றுமில்லை, துன்பம் நீங்க வேண்டும் என்பது ஒன்றுதான் இன்றைய தேவையாக இருக்கிறது. இன்பம் பெருக வேண்டும் என்று நினைக்க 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 துன்பம் தான் பெருகும். துன்பம் நீங்க வேண்டும் என்று நினைத்தால் அவன் இன்பமாக மகிழ்ச்சியாக வாழலாம். maharishi தெளிவா ஒரு இடத்துல சொல்றது, துன்பம் நீங்க இடம் இன்பம்ட்டாரு. சரி, அப்ப மனிதனுக்கு துன்பம் நீங்க வேண்டுமா? என்ன செய்ய வேண்டும்? துன்பம் நீங்க வேண்டும். அது நீங்கினாலே போதும். அப்ப அதற்குரிய காரணம் என்ன என்று கண்டுபிடிக்க வேண்டும். அது முழுவதும் நெகட்டிவாக தான் இருக்கும், எதிர்மறையாகத்தான் இருக்கும், எதிர்மறையாக நம்ம செய்யக்கூடிய செயலாக இருக்கும். அதை நீங்கினால் போதும். ஆனால் இன்பம் பெருகிட அது துன்பம் என்று சொல்கிறார். அப்ப வாழ்க்கையில் துன்பம் நீங்க வேண்டுமா, இன்பம் பெருக வேண்டுமா? இன்பம் பெருக வேண்டும் என்று நினைக்கக்கூடிய சமுதாயம் முழுவதும் துன்பத்தின் உச்சத்துக்கு சென்று கொண்டிருக்கிறது. இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதை புரிந்து கொள்ள வேண்டும். தமிழ் ஆனந்த யோகத்தில் நாம் சிந்தனை செய்து தெளிவாகத்தான் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இதை புரிந்து கொள்ளுங்கள், புரிந்து கொள்ளுங்கள். சரி, இப்போ இந்த இடத்துல இன்னொரு சிந்தனை, என்ன சிந்தனை என்று பாருங்கள். இப்ப இந்த மூன்று செயல்களையும் மனிதன் செய்கிறான், தேவையில்லை என்று maharishi சொல்றார். ஏன்? இவனுக்கு ஆறாவது அறிவு என்று ஒன்று கொடுக்கப்பட்டு விட்டது. இயற்கை வளங்களை வாழும் வளமாக மாற்றி அந்த பொருள் உற்பத்தி செய்யக்கூடிய திறன், அறிவு மனிதனுக்கு கொடுக்கப்பட்டு விட்டது. அப்படி வரும் பொழுது இவன் இந்த விலங்கினங்களை உணவுக்காக எடுத்து வாழ வேண்டிய அவசியம் இல்லை, அவசியமில்லை. அப்ப உணவை உற்பத்தி செய்து வாழக்கூடிய அறிவு வந்து விட்டது. சரி, இருந்தாலும் இந்த மூன்று குணங்களும் இருக்கிறது என்று சொல்லுகிறார்களே, இந்த மூன்று குணங்கள் தான் துன்பத்துக்கு காரணம் என்று சொல்லுகிறார்களே, இந்த இடத்தில் நான் ஒரு வித்தியாசமான ஒரு சிந்தனையை இப்பொழுது உங்களுக்கு கொடுக்கின்றேன். இதை சிந்தனை செய்து பாருங்கள். சிந்தனை செய்ய வேண்டுமா இல்லையா என்பது உங்கள் கையிலேயே விட்டு விடுகிறேன்.
ஏனென்று சொன்னால் இப்பொழுது இதை இரண்டாக பிரித்து பாருங்கள், இரண்டாக பிரித்து பாருங்கள். இந்த மூன்று செயல்களையும் மனிதன் செய்கிறான். ஆமாம், யாருக்கு செய்கிறான்? அந்த ஐயறிவு விலங்கினங்கள் வரை அந்த விலங்கினங்களுக்கு இந்த மூன்று செயல்களையும் செய்கிறானா? ஆமாம், செய்கிறான், செய்கிறான். சரி, மனிதனுக்கு செய்கிறானா? இந்த மூன்று செயல்களையும் மனிதனிடம் செய்கிறானா? ஆமாம், மனிதனிடம் செய்கிறான். இந்த இரண்டையும் ஒரே மாதிரி பார்க்க முடியுமா? பார்க்க முடியுமா? பார்க்கலாமா என்று பாருங்கள், பாருங்கள், பார்க்க முடியாது. இதை சிந்திக்க வேண்டும் என்று சொன்னால் இன்னும் அதை ஒரு தனியாக ஒரு வகுப்பாக எடுக்க வேண்டும். அவ்வளவு சிந்தனை இருக்கிறது அதில். இப்போ இதே மூன்று செயல்களையும் விலங்கினங்களிடம் செய்கிறான் மனிதன். எதற்காக செய்கிறான்? எதற்காக செய்கிறான் என்று சொன்னால், இவன் உணவுக்காக செய்கிறான். உணவுக்காக அந்த ஐயறிவு விலங்கினங்கள் வரை அந்த விலங்கினங்களை உணவாக எடுத்துக்கொள்கிறான், உணவுக்காக செய்கிறான். சரி, ஆனால் இப்பொழுது அப்படி இருந்தது கொஞ்சம் கொஞ்சமாக இப்ப என்ன ஆகிவிட்டது என்று சொன்னால், இவன் ஆடம்பரமாக வாழ்வதற்காக அந்த காடுகளில் போய் இவன் வந்து ரிசார்ட் அமைச்சு அதை அமைச்சு இதை அமைச்சு அதனுடைய வாழும் சுதந்திரத்தை பறிக்கிறான். இது உணவுக்காகவா? இவன் ஆடம்பரம் வாழ்வதற்காகவா? இப்ப அந்த அளவுக்கு மாறிவிட்டான். ஆனால் நமது மூதாதையர்கள் அதை உணவுக்காக மட்டும் எடுத்துக்கொண்டிருந்தார்கள், உணவாக மட்டும் எடுத்துக்கொண்டிருந்தார்கள். இப்ப அது தேவையில்லை. உண்மையிலே மனிதனுக்கு அது தேவையில்லை. இங்கே தாவரங்களை நாம் பயிர்விட்டு வளர்த்து அதை எடுக்கக்கூடிய அறிவு வந்துவிட்டது, அது தேவையில்லை. இருந்தாலும் அதை உணவுக்காக பயன்படுத்தினார்கள். ஆனால் சற்று சிந்திக்க வேண்டும். நமது முன்னோர்கள் அதை உணவாக பயன்படுத்தியது எதற்காக பயன்படுத்தினார்கள் என்று அதை நீங்கள் ஆழ்ந்து சிந்தித்து பாருங்கள். அதை மருத்துவத்துக்காக, மருத்துவமாக பயன்படுத்தினார்கள், மருத்துவமாக பயன்படுத்தினார்கள், மருந்தாக பயன்படுத்தினார்கள். உணவு சாதாரணமாக தாவர உணவு தான் உண்டு கொண்டிருப்பார்கள். எப்பொழுதாவது மருத்துவமாக அதை பயன்படுத்தி இருக்கிறார்கள். அந்த சித்த மருத்துவத்திலே அந்த இதை மருத்துவமாக பயன்படுத்தல் என்று ஒரு குறிப்பு இருக்கிறது. அப்ப அப்படி பயன்படுத்தி கொண்டு வந்தார்கள்.
சரி, இப்போ அப்படி பயன்படுத்தி இப்பொழுதெல்லாம் எப்படி ஆகிவிட்டது? இப்பொழுது அப்படி இல்லை, இப்போ அப்படி இல்லை. அதிலும் ஆடம்பரத்துக்காக, ருசிக்காக என்று அதை ருசி ஊட்டி உண்பதற்காக என்று இப்பொழுதெல்லாம் அதை விதவிதமாக அதை எடுப்பது என்ற நிலைக்கு மனிதன் மாறிவிட்டான், சமுதாயம் மாறிவிட்டது. அதாவது காலம் போக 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 அதனுடைய தத்துவம் மீறி, அந்த தத்துவம் நீர்த்து போய் வேறு மாறி மாறிவிட்டு இருக்கக்கூடிய நிலை. அதனாலதான் துன்பம் கூடுது. சரி, இப்போ இப்படி அங்க விலங்கினங்களுக்கு இந்த மூன்று செயல்களையும் விலங்கினங்களுக்கு செய்தல் என்று ஒன்று இருக்கிறது. இது மூன்று செயல்களையும் மனிதன் மனிதனுக்கு செய்கிறானே, என்ன என்ன செயல்? முதல் செயல் என்ன? துன்புறுத்துதல். அதானே, பிற கருணையின்றி துன்புறுத்துதல், மனிதனை மனிதன் துன்புறுத்துதல். எதற்காக? எதற்காக? உணவுக்காகவா? உணவுக்காகவா? அதாவது அந்த இயற்கை துன்பம் போக்குவதற்காக, பசிக்காக உணவு வேண்டும் என்று சொல்வதால் அவன் யாரையும் துன்புறுத்துவதில்லை. அவன் என்ன செய்கிறான்? கையேந்துகிறான், பிச்சை எடுக்கிறான். பிச்சாந்தேவி என்று பிச்சை எடுத்து சாப்பிட்டு விட்டு செல்லுகிறான், அவ்வளவுதானே. ஆனால் ஏன் துன்புறுத்துகிறான்? நோக்கம் என்ன? தேவையை மீறியதற்காகத்தான் துன்புறுத்துகிறான், கொலை செய்கிறான். இந்த முதல் நடக்குதா? மனிதன் மனிதனுக்கு நடக்குதா? நடக்குது. சரி, உயிர்க்காக என்ன, உணவுக்காக. ரெண்டாவது என்னது? மற்ற உயிர்களின் உடலை பறித்து உண்ணுதல். இது மனிதனிடம் இன்னும் வரல. மனுஷன் மனுஷனை உயிரை கொன்று சாப்பிடுவது இல்லை. இந்த ரெண்டாவது விலங்கினத்தில் மட்டும்தான் இருக்கிறான். ரைட். மூன்றாவது பாருங்கள், பிறர் வாழும் சுதந்திரத்தை பறித்தல். இந்த பறித்தல் என்பது இங்கே மனிதன் மனிதனுடைய வாழும் சுதந்திரத்தை பறிக்கிறான். சரி, இப்ப இது மனிதனுக்கு செய்யும் பொழுது, மனிதனுக்கு துன்பம் கொடுக்கும் பொழுது, மனிதனை கொலை செய்யும் பொழுது, மனிதனின் சுதந்திரத்தை பறிக்கும் பொழுது, இதற்கும் விலங்கினத்துக்கு செய்வதற்கும் என்ன வேறுபாடு என்று பாருங்கள். இந்த விலங்கினங்களில் உறவுகள் கிடையாது, எதையும் சார்ந்து எதுவும் வாழ்வது கிடையாது. ஒரு விலங்கினத்தை இவன் உணவுக்காக எடுத்து விட்டான் என்று சொன்னால் அந்த உயிரினுடைய துன்பம் என்ற அளவில் அதனுடைய கர்மவினை, அந்த அதாவது வலி வேதனையினுடைய பதிவு இந்த மனிதனுக்கு வந்து சேரும் என்பது உண்மை, வரும். ஆனால் இந்த மனிதன் மனிதனுக்கு துன்பம் கொடுக்கிறானே, இந்த துன்பம் ஒரு மனிதனுக்கு கொடுக்கக்கூடிய துன்பம் அவனுடைய மனதில் அளவில் மட்டும் துன்பம் இருக்கிறதா? அவனுடைய மனைவி, குழந்தைகள், அவனுடைய பெற்றோர்கள், இப்படி அந்த துன்பத்தினுடைய அந்த அலை விரிந்து கொண்டே செல்கிறதா?
சரி, எவ்வளவு விரிந்து கொண்டு செல்கிறது? சரி, அந்த துன்பம் என்பது ஒரு குறிப்பிட்ட கால அளவில் மட்டும் இருக்கிறதா, அல்லது காலங்காலமாக அந்த துன்ப அலை வருத்த அலையாக இருந்து கொண்டே இருக்கிறதா? நல்லா சிந்தித்து பாருங்கள். ஒரு மனிதனுக்கு கொடுக்கக்கூடிய துன்பம் அது குடும்ப அளவில், உறவுகள் அளவில் விரிந்தும் செல்லும், காலத்தால் நீண்டு கொண்டும் செல்லும். ஆனால் விலங்கினத்துக்கு கொடுக்கக்கூடியது அப்படி இல்லை. அப்ப இந்த மூன்று செயல்களையும் மனிதன் மனிதனுக்கு கொடுக்கும் பொழுது அதிகமான அளவுக்கு கர்ம வினையை, வீரியமான கர்ம வினையை இவன் பெற்றுக்கொள்கிறான். இப்போ அப்படி கொடுக்கக்கூடிய அந்த துன்பத்தினுடைய விளைவுகள் தான் இப்பொழுது அதீதமாக மனிதன் இங்கு அனுபவித்துக் கொண்டிருக்கிறான். இதையும் சிந்தித்து பார்க்க வேண்டும். இதையும் maharishi அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். ஜீவகாருண்ய மாநாடு என்ற அந்த மாநாடு நடக்கும் பொழுது நாம் அந்த அதாவது புலால் உண்ணாமல் இருந்தால் அதுதான் ஜீவகாருண்யம் என்று அனைத்து பேச்சாளர்களும் பேசி முடித்து விட்டார்கள். கடைசி பேச்சாளர் maharishi அவர்கள். ஜீவகாருண்யம் என்பது ஒரு உயிருக்கு துன்பம் கொடுக்கக்கூடாது, உயிரின் சுதந்திரத்தை பறிக்கக்கூடாது, ஒரு உயிரை கொலை செய்யக்கூடாது. இந்த மூன்று தானே. இப்போ நீங்கள் என்ன சொல்லிவிட்டீர்கள்? உணவுக்காக அதை கொல்லாமல் இருந்தால் நாம் ஜீவகாருண்யமாக வாழ்கிறோம் என்று அனைவரும் சொல்லிவிட்டீர்கள். இப்பொழுது எத்தனை பேர் புலால் உண்ணுவதில்லை, ஆனால் மனிதனுக்கு எவ்வளவு துன்பம் கொடுக்கிறார்கள், மனிதனுடைய சுதந்திரத்தை எவ்வளவு பறிக்கிறார்கள், அதிகமாக பறிக்கிறார்கள். இதை நான் பார்க்கிறேன் என்று சொல்லுகிறார் maharishi அவர்கள். என்ன சொல்லுகிறார் இறுதியாக? நான் இதில் முரண்படுகிறேன், ஜீவகாருண்யம் என்பதை மனிதனில் தொடங்குங்கள் என்று சொல்லுகிறார். அதற்காக அவர் புலால் உணவை ஆதரிக்கிறேன் என்று சொல்லவில்லை. ஆனால் அது மட்டும் இருந்தால் போதும் என்று சொல்லுகிறீர்களே, அப்படி அல்ல. இந்த ஜீவகாருண்யம் என்பது தொடங்க வேண்டிய இடம் மனிதனில் என்று சொல்லுகிறார். முதல்ல மனுஷனுக்கு துன்பம் கொடுக்கறத நிறுத்து, மனுஷனுக்கு சுதந்திரத்தை பறிக்கிறத நிறுத்து, அதன் பிறகு அதுக்கு வா அப்படின்னு சொல்றார். ஏன் இங்கு இந்த சுதந்திரத்தை பறித்தாலோ ஒரு மனிதனுக்கு துன்பம் கொடுத்தாலோ அது ஒருவருக்கு மட்டும், ஒரு உடலுக்கு மட்டும், ஒரு மனதிற்கு மட்டும் அல்ல, அது அந்த குடும்பம் அளவுக்கு, உறவு அளவுக்கு விரிந்து விரிந்து செல்கிறது, காலத்தால் நீண்டு கொண்டு செல்கிறது. ஆனால் அங்கு அந்த ஐந்தறிவு உணவுக்காக உயிரை பறித்தானே, அது ஒரு டெம்பரரியா ஒரு சிறிய துன்ப உணர்வு என்ற அளவில் அது நின்று விடுகிறது. ஆனால் இங்கு அது வளர்ந்து கொண்டு விரிந்து கொண்டு செல்கிறது. அதுதான் மனிதனுக்கு இன்றைக்கு பெரிய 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 துன்பங்களுக்கு காரணமாக இருக்கிறது. அப்ப இவ்வளவு பெரிய துன்பத்தை, காலத்தால் நீடிக்கக்கூடிய துன்பத்தை, அதனால் ஒரு மனிதனுக்கு கொடுக்கக்கூடிய துன்பம் ஒரு சமுதாயமே பாதிக்கக்கூடியதாக இருக்கிறது, ஒரு குடும்பமே பாதிக்கக்கூடியதாக இருக்கிறது. இப்படி இருக்கிறதா இல்லையா? இப்போ இதை நிறுத்துங்கள் என்று சொல்லுகிறார் maharishi. இந்த மூன்று குணங்களையும் மனிதனிடம் காட்டுவதைத்தான் மிகவும் வலியுறுத்தி சாடுகிறார். இதை நிறுத்துங்கள், இதுதான் இன்றைய துன்பத்துக்கு காரணம் என்று சாடுகிறார். அப்ப இதையும் இரண்டாக பிரித்து பார்க்க வேண்டும். இப்ப இந்த இடத்திலையும் தயவு செய்து தவறாக புரிந்து கொள்ளாதீர்கள். எப்படி? அதாவது உணவுக்காக விலங்கினத்தை எடுத்துக்கொள்வது சரி என்று சொல்லி அப்படி அல்ல. இரண்டாக பிரித்து பாருங்கள், பிரித்து பார்க்க வேண்டும், பார்க்க வேண்டும். இப்போ maharishi கூட என்ன சொல்கிறார்? ஐந்தொழுக்க பண்பாட்டிலே உணவுக்காக உயிர் கொள்ளாமை என்று போட்டிருந்தார். சாமி, உயிர் கொள்ளாமை என்று போட வேண்டியதானே, எதுக்காக உணவுக்காக உயிர் கொள்ளாமை என்று போட்டீர்கள் என்று நாங்கள் கேட்டோம். எதற்காக இந்த வார்த்தையை சேர்த்தீர்கள் என்று கேட்டோம். அப்பா அது நடைமுறையில் சத்தியம் இல்லாதது பாண்டார். ஏன் அப்படின்னு கேட்டோம். நீங்க அப்படியே போறீங்க, நடந்து போறீங்க, ஒரு எறும்பை மிதிச்சிட்டீங்க, செத்து போகுது. ஒரு கொசு வந்துச்சு, தட்டுனீங்க, கடிக்குதுன்னு தட்டுனீங்க, செத்து போச்சு. இப்போ இதெல்லாம் எதேச்சையாக நடந்து கொண்டு இருக்கிறது. உயிர் கொள்ளாமை அப்படின்னு சொல்லிட்டோம்னா, ஐயோ ஒரு கொசு அடிச்சாலே முடிஞ்சு போச்சு, ஐயோ இவனுக்கு குற்ற உணர்வு ஜாஸ்தி ஆயிரும், ஜாஸ்தி ஆயிரும். இப்போ இதெல்லாம் வந்து இன்னைக்கு வாழ்க்கை முறையில எப்படி சாமி இதெல்லாத்தையும் நாங்கள் நடைமுறைப்படுத்துறது? இந்த சமணர்கள் மாதிரி அப்படி மயிலரை வச்சுட்டு இப்படி போறது, இதெல்லாம் இன்னைக்கு நடக்குமா என்று நிறைய கேள்விகள் வருமப்பா. அட்லீஸ்ட் உணவுக்காக உயிர் கொள்ளாமை என்று சொல்லிவிட்டார். உணவுக்காக உயிர் கொள்ளாமை. அப்ப உணவுக்காக நம்ம பயிர் விட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், உணவுக்காக உயிர் கொள்ளாமை என்பதை அந்த வார்த்தையும் சேர்த்து விட்டார். பிராக்டிக்கலா இருக்கிறார் maharishi. அப்ப அந்த இடத்துல பார்க்கும் பொழுது மனிதனுக்கு முதல்ல துன்பம் கொடுக்கறதை நிறுத்து, மனிதனின் சுதந்திரத்தை பறிப்பதை நிறுத்து. இங்கு என்ன செய்கிறான் மனிதன்? தனது தேவை நிறைவேறிய பிறகுதான் இந்த மூன்று குணங்களையும் மனிதனிடம் காட்டுகிறான். இந்த மனிதனிடம் காட்டுவதனால் தான் இவ்வளவு போர் இருக்கிறது, இன்னைக்கு சமுதாயத்தில் இவ்வளவு இடர்பாடுகள் இருக்கிறது. மனிதன் மனிதனை கொன்று கொண்டிருக்கிறார். இதுதானே உண்மை. இங்க மனிதன் மனிதனை கொள்வதுங்கிறது இருக்கட்டும், சுதந்திரத்தை பறிக்கிறது இருக்கட்டும், ஒரு வீட்டில ஒரு மாமியார் தனது மருமகளை கொடுமைப்படுத்துகிறார்.
நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம் இல்லையா சமுதாயத்துல. இப்போ இது எதற்காக? இயற்கை தேவைகளை பூர்த்தி செய்வதற்காகவா? எதற்காக? அந்த தன்முனைப்பு என்ற அதிகாரம் இங்கு ஒரு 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 மனிதனை துன்புறுத்துவதாக அமைகிறது. இந்த துன்புறுத்துதல் என்பது, இந்த துன்புறுத்துதல் அந்த உணர்வோடு அவர் ஒரு குழந்தையை பெற்றெடுக்கிறார், அந்த குழந்தைக்கு போகிறது. இந்த மருமகளுடைய பெற்றோர்கள் அங்கு வருத்தப்படுகிறார்கள், அவர்களுடைய சகோதரர்கள் வருத்தப்படுகிறார்கள், அவர்களுடைய சகோதரிகள் எத்தனை பேருக்கு அந்த உணர்வு அது தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. விலங்கினத்தில் அப்படியெல்லாம் இல்லை, இல்லை. அப்ப இந்த பதிவுகளினுடைய தீவிரம் எங்கு எப்படி அதிகரிக்கிறது, இப்படியெல்லாம் ஆராய்ந்து நாம் செய்யும் பொழுது அப்படி பாருங்கள், சில பேர் நான் பார்த்திருக்கிறேன், அவர்கள் புலால் உணவு உண்ணுவார்கள், மனிதனுக்கு எந்த துன்பமும் கொடுக்க மாட்டார்கள். அப்படி இருப்பவர்களையும் பார்த்திருக்கிறேன். அப்படி இருக்கிறார்கள், ஆரோக்கியமாக இருக்கிறார்கள். அப்படி இருக்கக்கூடிய 109 வயதில் இப்பொழுது ஒருவர் இருந்து கொண்டிருக்கிறார், அதையும் பார்த்து கொண்டிருக்கிறேன். இருக்கிறார்கள். ஆனால் புலால் உணவை உண்ண மாட்டார்கள். மனிதனுக்கு இருக்கக்கூடிய சுதந்திரத்தை அப்படி, அதாவது வெளியே தெரியாம அவ்வளவு இடைஞ்சல் கொடுக்கக்கூடிய நபர்களையும் பார்த்திருக்கிறோம். அப்ப maharishi தெளிவா சொல்றார், இந்த மூன்று குணங்களும் மனிதனுக்கு தேவையில்லை. அதை மனிதனிடம் நீங்கள் இந்த மூன்று குணங்களையும் காட்டுவது என்பது முதலில் நிறுத்தப்பட வேண்டும். அதற்கு அடுத்து அங்கு செல்ல வேண்டும், அதையும் நிறுத்த வேண்டும். முதலில் இங்கு நிறுத்துங்கள் என்று சொல்லுகிறார். அப்ப இந்த விலங்கின பதிவுகள் மனிதனுக்கு தேவையில்லை, தேவையில்லை. அப்ப இவன் என்ன செய்கிறான்? பெருமையாக சொல்லுகிறான், நாங்கெல்லாம் வெஜிடேரியன், ரைட், பரவாயில்ல. அதாவது ஒரு விலங்கினத்துக்கு கூட துன்பம் கொடுக்கிறதை கூடாது என்று உணர்ந்த மகான் நிலையில் இருக்கிறீர்கள், வாழ்த்துக்கள். ஆனால் மனிதனை கெடுத்துக் கொண்டிருக்கிறீர்களே, கெடுத்துக் கொண்டிருக்கிறீர்களே, அதிகமாக மனிதனை கெடுத்துக் கொண்டிருக்கிறீர்களே, மனிதனுக்கு மனிதன் துன்பம் கொடுத்துக் கொண்டிருக்கிறீர்களே, சுதந்திரத்தை கெடுத்துக் கொண்டிருக்கிறீர்களே. இப்போ இந்த இடத்தில் எப்படி என்று பாருங்கள். இப்போ மனிதனுக்கு மனிதன் துன்பம் கொடுத்து கொண்டிருக்கக்கூடியது கூட எப்படி என்று சொன்னால், இயற்கைக்கு ஒத்ததாக இப்பொழுது நாம் இந்த தத்துவத்தை சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இந்த தத்துவத்தையே நான் என்னுடைய வசதிக்காக மாற்றி சொல்லுகிறேன் என்று சொன்னால், அது கூட இந்த சமுதாயத்தில் நாம் துன்பம் கொடுக்கும் இந்த மூன்று செயல்களுக்குள்ளாகத்தான் வரும். அப்படிதான் வரும். ஏன்? என்னுடைய அந்த தேவையை மீறிய சௌகரியத்துக்காக நான் இதை தத்துவத்தை மாற்றி சொல்கிறேன். அப்ப அது எப்படி இந்த மூன்றுல இருக்கக்கூடிய ஒன்றாகத்தான் துன்பம் கொடுக்கும், இந்த சமுதாயத்துக்கு துன்பம் கொடுப்பதாகத்தான் அமையும். ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். அதுக்கு சொல்லாமே இருந்துட்டு போயிடலாம்.
சொல்லுவது சரியானதை சொல்ல வேண்டும், அப்படி இல்லை என்றால் சும்மாவாவது இருந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு நிலைதான் இருக்கிறது. ஆக இந்த சிந்தனை இப்போ காலை சிந்தனை முழுவதும் சிந்திப்பதற்காகத்தான். இப்பொழுது காலை சிந்தனை முழுவதும் சிந்திக்கிறதுக்காக தான் சொல்றோம். சிந்தித்து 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 பாருங்கள். சிந்தித்து சிந்தித்து பார்த்து அதில் தெளிவு பெறுங்கள். அதில் ஏதாவது முரண்பாடுகள் இருந்தால் அதை நாம் நமக்குள்ளாக கேள்விகளாக கேட்டு அதை நாம் அதை சரி செய்து கொள்ளலாம், அதை புரிந்து கொள்ளலாம் என்ற அடிப்படையிலே இன்றைய சிந்தனை மிகவும் ஆழமாக சிந்திக்க வேண்டிய சிந்தனை. சிந்தனை செய்து பாருங்கள். இன்று சிந்தனைக்கு ஒரு பெரிய சிந்தனைக்கான ஒரு விருந்து இன்றைக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆழ்ந்து சிந்தித்து சிந்தித்து பாருங்கள். இது சம்பந்தமான நமக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்களை எல்லாம் நாம் பின்னொரு இடத்திலே கேட்டு தெளிவு பெற்றுக் கொள்ளலாம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.